அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வெள்ளிக்கிழமை அன்று செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மேலும் இன்று காலையிலையும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதில் உங்களுக்கு எது செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ வசதிப்படுதோ அதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், எல்லாத்தையும் செய்யுங்கன்னு சொல்லி நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். உங்களுக்கு எது செய்ய விருப்பமாக இருக்கோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அதையவே வந்து ரெகுலராக பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல் வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு ரெண்டு மூன்றுன்னு எத்தனை எண்ணிக்கையில் சொன்னாலும் அத்தனையும் நீங்கள் செய்யணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு செய்வதுக்கு விருப்பம் பட்டீங்கன்னா நீங்கள் அந்த மூணையுமே கூட செய்யலாம். இல்லை ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும்னா அந்த ஒன்றையே வந்து நீங்கள் செய்யுங்க. நான் மற்றவர்களுக்கும் பலன் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நிறைய ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் வந்து சொல்லுவேன். அதனால எல்லாத்தையும் செய்யணுமா, ஒன்று மட்டும் செஞ்சால் போதுமா அப்படின்ட்டுலாம் நீங்கள் கேட்கவே தேவையில்லை. உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் செய்யலாம். சரி, இந்த பதிவும் பார்த்தீங்கன்னா பண ஈர்ப்புக்காக நம்ம செய்யக்கூடியது தான். அருமையான நாளில் அருமையான ஒரு முறையை பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. சூழ்நிலை காரணமாக இந்த வார வெள்ளிக்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட இதை செய்யலாம். ஆனால் கட்டாயம் வெள்ளிக்கிழமை நாளில் செய்வது தான் இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால இந்த வாரம் வெள்ளியை தவற விட்டவங்க அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்யுங்க. இந்த பரிகாரம் என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, இது தெய்வ காரியமாக இருக்கிறதுனால கட்டாயம் மாதவிடாய் சமயத்தில் உள்ள பெண்கள் இதை செய்ய முடியாது. அதே போல இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டுன்னு ஏதாவது தீட்டுகளில் மாட்டி இருந்தீங்கனாலும் இதை வந்து நீங்கள் செய்ய வேண்டாம். இதெல்லாம் முடிந்த பிறகு நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். அடுத்து ஆண்கள் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்து செய்யலாம். ஏன்னா இந்த உலகத்தில் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய தேவையாக இருக்கிறது பணம் தான். அதனால இந்த பணம் வேணுங்கிறதுக்காக பெண்கள் மட்டும் செய்யணுன்ட்டு கிடையாது, ஆண்களும் இதை செய்யலாம். இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் செய்வது அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். இதை செய்வதற்குண்டான சரியான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரையில் செய்வது மிக மிக அற்புதமான பலன்கள் கொடுக்கும். சுக்கிர ஓரைங்கிறது வெள்ளிக்கிழமை நாளில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. வார வாரம் சுக்கிர ஓரை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை நாளில் இந்த நேரத்தில் தான் வரும். இது நீங்கள் மனப்பாடமே வந்து செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் வந்து நமக்கு போயிருக்கும். ஆனால் இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது இன்னும் வரல இல்லையா? அதனால் அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வருவதற்கே உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு வரவே லேட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெள்ளிக்கிழமை நாள் முழுமையுமே நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். வீட்டுக்கு வந்ததையும் கை கால் முகம் கழுவிட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் செஞ்சிடலாம். சரி, அது என்ன அப்படின்னு வந்துட்டு ஒரு சொல்லிடுறேன். இதுக்கு வந்து நமக்கு கோடுகள் இல்லாத ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கிறுக்கலும் புள்ளியும் இல்லாத மாதிரி நல்லதாக ஒரு ஷீட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ இது மூணுல ஏதாவது ஒன்றை எடுத்துக்கலாம். இன்னொரு மெத்தடும் இருக்குது. இதை குங்குமத்தை கொண்டும் வந்து நம்ம செய்யலாம். இப்போ நான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களை ரெட் கலர் பேனால செய்ய சொல்கிறேன். இல்லைன்னா அதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது, அதை நான் அப்புறமா வந்துட்டு சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி வந்து நீங்கள் ஒரு பாக்ஸ் வந்து வரைஞ்சிக்கிறீங்க. அதை ஒன்பது பிரிவாக வந்து நீங்கள் பிரிச்சுக்கிறீங்க. எல்லாமே வந்து கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் பிரித்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய எண்களை நீங்கள் இதுக்குள்ளே வந்து எழுதணும். மிக மிக ஈஸியாக வந்து இதை செஞ்சிடலாம். ஆனால் பலன்னு பார்க்கும்போது அபரிவிதமானதாக இருக்கும். இப்போ மணி அட்ராக்ஷனுக்குன்ட்டு நிறைய மெத்தடு வந்து இருக்குது. அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் இருக்குது, பூஜை புனஸ்காரங்கள் மூலமாக செய்யக்கூடிய மெத்தட் இருக்குது, எல்லாமே வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டையும் சேர்த்தே நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே போதும். இது கிளியும் வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து வச்சுக்கலாம். இதனுடைய மகத்துவம் அப்படிங்கிறது குறையவே குறையாது. சரி, என்னென்ன நம்பர் எழுதலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். முதல் பாக்ஸில் எழுத போகிறது ஒன் ஒன், அதாவது லெவன் அப்படின்னு எழுதணும். அடுத்த பாக்ஸில் எயிட் எயிட், அதாவது எயிட்டி எயிட். அடுத்த பாக்ஸில் ஃபைவ் ஃபைவ், அதுக்கு கீழே seven seven, two two, four four, six six, one one zero, three three. இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரெட் கலரை தான் எழுதணும். ரெட் கலர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கு மிக மிக உதவியாக இருக்கக்கூடிய ஒரு கலர் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அதனால் எல்லாமே இது நீங்கள் சிவப்பு நிறத்துலேயே வந்து எழுதுங்க. இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஸ்கெட்ச் பென்சிலில் வரைஞ்சதையே நம்ம குங்குமத்தோட கொஞ்சம் ஜவ்வாது பொடியை கலந்து கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து பேஸ்ட் மாதிரி செஞ்சு தீக்குச்சியை கொண்டோ இல்லை ஊதுபுத்தி குச்சியை கொண்டோ இதே போல் பேப்பரில் ஒரு பாக்ஸ் வரைஞ்சி இதே நம்பரை அந்த குங்குமத்தை பயன்படுத்தி எழுதணும். இந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் எதை பண்ணீங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். நான் சொன்னேன் இல்லையா அந்த குங்குமத்தில் பண்ணுங்கன்ட்டு, அது இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவ் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா குங்குமத்துடைய வாசனை அப்படிங்கிறது மிகவும் நல்லா இருக்கும். ஏன்னா தாளம்பூ கலந்துருப்பாங்க. மேலும் அது கூட நம்ம ஜவ்வாதும் கலந்து செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நறுமணம் மிக்கதாக மாறி இருக்கும். அப்படி செய்யும்போது ரொம்ப வாசம் நல்லா இருக்கும். அப்போ மகாலட்சுமி தாயார் எங்கே இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நறுமணம் மிகுந்த பொருட்களில் தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது இந்த எந்திரத்தை நம்ம இந்த போல வரைஞ்சோம் அப்படின்னா அவங்களுக்கு மிகவும் பிரியமான இடமா இது வந்து மாறிடும். அப்போ எப்பவுமே நம்ம கூடவே இருப்பாங்க. முடியாதவங்க இது போல வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ நான் பேப்பரில் வரைஞ்சி கட்டினேன் இல்லையா, இது மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க.
மகாலட்சுமி தாயாருடைய எந்திரம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய மாடல்ஸ் வந்து இருக்குதுங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. இப்போ மகாலட்சுமி தாயார் அப்படின்னா அவங்க வெறும் பணத்துக்காகன்ட்டு மட்டும் கிடையாது, தனம் தானியம் கல்வி கேள்வின்னு எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பு வாய்ந்தவங்களா எட்டு அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. அதனால தான் நம்ம அஷ்டலட்சுமி அப்படின்னு சொல்லுவோம். அதில் பார்க்கும்போது தனலட்சுமிக்கு உரிய ஒரு யந்திரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த எந்திரத்தை நம்ம சொல்லலாம். அதனால யாருக்கெல்லாம் வந்து பண தேவை இருக்கோ அவங்க எல்லாரும் இதை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இது செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் பணம் வந்து தாராளமாக புரண்டு கொண்டே இருக்கும். கையில் காசு செலவானாலும் அது ரெட்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். பண வரவில் நல்ல அதிரடி மாற்றங்கள் வந்து உண்டாகும். சரி, இப்போ இந்த வரைஞ்சி வச்சுட்டு இதுக்கு பக்கத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மகாலட்சுமி தாயானுடைய பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிற ரெண்டு எழுத்து மந்திரத்தை இந்த நான்கு மூளை பகுதியிலையும் வந்துட்டு நீங்கள் எழுதிடுறீங்க. இதை வந்து மறந்துடாதீங்க, கட்டாயம் வந்து எழுதுங்க. நடுவில் வந்து ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து போடுங்க. இந்த ரெண்டு ஸ்ட்ரீம் எழுதிருக்கீங்க இல்லையா, அதுக்கு நடுவில் வந்துட்டு இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை போடுங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் எப்படி போடணும் அப்படிங்கிறது குறித்து நான் தனியாகவே வீடியோ வந்து போட்டிருக்கிறேன், இல்லைனாலும் பாருங்க. இப்போ இது மாதிரி தான் வந்து போடணும். நான்கு ஸ்வஸ்திக் சின்னம் வந்து போட்டுக்கணும். எதுக்காக இதை போடுறோம்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து நான்கு திசைகளிலிருந்தும் ஈர்த்து கொண்டு நம்மிடம் வந்து சேரும். அதற்காக தான் வந்து இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை போடுறோம். மேலும் இது ஒரு மங்களகரமான சிம்பல். அதனால இதை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு சீக்கிரமாகவே செய்யற காரியத்தில் வெற்றி கிடைக்கும். இப்போ இதை வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம குங்குமத்தில் வரைஞ்சிருந்தோம் அப்படின்னா இதுவே வந்து போதுமான அளவாக இருக்கும். ஆனால் நம்ம ஸ்கெட்ச் பென்சிலில் தான் நான் வரைஞ்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு சக்தி வந்து கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது நான் ஒரு மூன்று பொருட்கள் வந்து சொல்கிறேன். இந்த மூணுல எது உங்களுக்கு கிடைக்குதோ, எது வந்து வீட்டில் இருக்கோ அதை நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் அப்படிங்கிறது நறுமணம் மிகுந்த பொருள்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான பொருள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா விதைகள் எல்லாம் வெளியில தெரியாத மாதிரி இருந்துச்சுன்னா தான் நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். இந்த வா விதைகள் வெளியில தெரிஞ்சிச்சுன்னா அந்த வாசனையெல்லாம் போயிடும், அதனுடைய சக்தியும் வந்து போயிடும். அதுக்காக தான் நான் எல்லா வீடியோலையும் இதை மென்ஷன் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வீட்டில் இல்லை, அப்படியே இருந்தாலும் வெடிப்போட தான் இருக்குது அப்படிங்கிறவங்க பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பச்சை கற்பூரமும் பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது, மேலும் நறுமணம் மிகுந்த பொருளாகவே கருதப்படுது. அதனால அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரமும் இல்லைம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க ஜவ்வாது பொடி எடுத்துக்கோங்க. அவசியமாக நீங்கள் வீடான வீட்டில் கண்டிப்பாக வந்து மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த ஜவ்வாது பொடியை எப்பாடுபட்டாவது வாங்கி வச்சிருங்க. இது ஒன்றும் கிடைக்கவே கிடைக்காதுங்கிற பொருள் கிடையாது. ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் இருக்குது, நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்குது.
டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்குது. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் தான் வாங்கி வச்சுருக்கிறேன். அதனால் எல்லா பக்கத்துலேயுமே இப்போ இது கிடைக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வைங்க. இதை வச்சு நம்ம நிறைய பரிகாரங்கள் இருக்குது. பரிகாரமே செய்யலினாலும் பரவாயில்ல, இதை நம்ம பூஜை அறையில் வச்சோம்னாவே பணம் வந்து தாராளமாக பெருகிட்டே இருக்கும். அதனால் அதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஜவ்வாது ஒரு சிட்டிகை எடுத்து இது மேலே போடுறீங்க. இது பொடியாக இருக்கிறதுனால இந்த எந்திரத்தின் மீது நீங்கள் அப்படியே தடவி விடலாம். பச்சை கற்பூரத்தை நீங்கள் அப்படியே தடவி விட்டாலும் சரி, இல்லை உள்ளே வச்சிங்கனாலும் சரி. இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். இதை வந்து நம்ம மடிக்கக்கூடாதுங்க. நம்ம பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பீரோலேயோ வைக்கிறதுக்கு தகுந்த அளவாக பார்த்து நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கணும். இதை வந்து நாலாக மடித்து பர்ஸில் வைக்கிறது, அஞ்சாக மடித்து பர்ஸில் வைக்கிறதெல்லாம் வந்து கூடாது. இந்த எந்திரத்தை நீங்கள் மடிக்காமல் தான் வைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி சைஸில் நீங்கள் பேப்பர் கட் பண்ணி வரைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கீங்க இல்லையா? இப்போ இதை வந்து நீங்கள் பீரோவில் வைக்கிற மாதிரி இருந்தால் இந்த எந்திரத்தை வச்சு அதுக்கு மேலே வந்து இந்த ஏலக்காயவோ பச்சை கற்பூரத்தையோ வச்சு நீங்கள் வைக்கணும். பத்திரமா வைங்க. இப்போ பீரோவில் ஷீட்டெல்லாம் போட்டிருப்பீங்க இல்லையா, ஏதாவது ஒன்று அடியில் துணிக்கு வைப்பதற்கு அடியில் ஏதாவது ஷீட்டு போட்டிருப்பீங்களா, அந்த ஷீட்டுக்கு அடியில் கூட நீங்கள் இதை வந்து வைக்கலாம். இல்லை பர்ஸில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் இது சின்ன சைஸாக பார்த்து செஞ்சு வச்சிட்டிங்கன்னா பர்ஸில் ஏதாவது ஒரு ரேக்கில் நீங்கள் இதை வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. இதில் வைக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் இது மேலே பட்டுட்டே இருக்கிற மாதிரி வந்துட்டு வைங்க. இல்லைன்னா ஒரு சின்ன கவரில் போட்டு இந்த கவரில் இந்த எந்திரத்தையும் போட்டு அதுக்குள்ளே அந்த பச்சை கற்பூரத்தையோ ஏலக்காயவோ போட்டு கூட நீங்கள் உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். எப்படியோ அது ஒன்று இந்த நறுமண பொருட்களோடு இந்த எந்திரம் சேர்ந்து இருக்கும்போது தான் இதனுடைய சக்தி வந்து அதிகரிக்கும். அதுக்காக தான் இது போல் வந்து நான் செய்ய சொல்கிறேன். இது மாதிரி வைங்க, நிச்சயமாக பணவரவு அதிகரிக்கும். சரி, இது எத்தனை நாள் இப்படியே வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் தாராளமாக வந்து எவ்வளவு நாள் வேணால் வச்சுருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே வந்து காற்றில் கரைஞ்சு போயிடும். இப்போ நீங்கள் ஏலக்காய் பயன்படுத்திருந்தீங்க அப்படின்னாலும் அதனுடைய நறுமணமும் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் திரும்பவும் ஒரு வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து இதே போல் வரைஞ்சி புதுசாக ஒரு ஏலக்காயவோ அல்லது பச்சை கற்பூரத்தையோ வைக்கணும். ஏன்னா இதை வந்து நம்ம மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதை நறுமணமாக வச்சுக்கும் போது தான் மகாலட்சுமி தாயார் வந்து நிரந்தரமாக நம்ம வீட்டில் குடியிருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.